அவர் மிகவும் கண்டிப்பான கார் ஓட்டுநர். பம்பாயிலுள்ள கான்வென்ட்டில் 25 ஆண்டுகள் சேவை செய்துள்ளார். அவரது கார் ஒரு நாளும் விபத்துக்குள்ளானதில்லை. போக்குவரத்து நிபந்தனைகளை மீறிப்போன நாளே கிடையாது. மிக திறமையான காரோட்டி என்று எல்லாராலும் புகழப்பட்டார். அவர் தம் 25வது ஆண்டு நிறைவு நாளை மாபெரும் விழாவாக கொண்டாடி அவருக்கு விருது வழங்க நிறுவனத்தார் நினைத்தனர். விழா நாள் நிச்சயிக்கப்பட்டது. வேலைகள் வேகமாக நடந்தன. அவரை பாராட்டி பேச பல தலைவர்கள் ஒப்புதல் அளித்தனர். விருது வழங்கும் நாளுக்கு முந்தின நாள் மாலையில் மாணவர்களை வீடு கொண்டு சேர்க்க புறப்பட்டார். மறுநாள் நிகழ்ச்சிகளை குறித்த பெருமையில் மிதந்தார். புகழ்ச்சியும் ஒரு போதைப் பொருள் தானே. அவர் சென்ற சரியான தடத்தில் பயங்கர ஆள் நடமாட்டம். கார் நகர முடியாத அளவு நெருக்கம். பொறுமையை இழந்தார். அடுத்த தெரு வழியாக குறுக்கு வழியில் சென்று விடலாம் என வண்டியை திருப்பினார். அந்த தெருவில் வழக்கமாக கார் வண்டி எதுவும் செல்லாது. தங்கள் தெருவிற்குள் கார் வருவதை கண்ட குழந்தைகள் ஒரே குதூகலத்தால் அங்கும் இங்கும் ஓடினர். எதிர்பாராமல் உள்ளே பாய்ந்த ஒரு சிறுமி காரில் அடிபட்டு பலத்த காயமானாள். மறுநாள் கௌரவிக்கப்பட வேண்டிய ஓட்டுநர் காவலில் அடைபட்டார். விருது பெற வேண்டியவர் ஏச்சும் பேச்சும் வாங்கினார். அதிக மகிழ்ச்சி சில வேளைகளில் நம்மை அதிக துக்கத்தில் மாட்டிவிடுகிறது. இறுதி வரை நிலைத்திருக்கிறவர்களே லட்சியத்தில் வெற்றி பெறுவார்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்வோம். நாம் எதுவரை தேறியிருக்கிறோமோ அது முதல் ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாயிருப்போமாக.